நீங்க ஒரு நாளைக்கு ஒரு Dress எடுத்து போடும்போது அந்த Dress என்ன கலர் அப்படின்றத நோட் பண்ணி போடுறீங்களா? ஏன்னா நீங்க போடுற ஒரு ஒரு கலர் ஆஃப் Dressும் அன்னைக்கு உங்க நாளை எப்படி மாத்த போகுது அப்படின்ற மாதிரியான சக்தி படைச்சதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அப்படி ஐந்து முக்கிய கலர்ஸ் நீங்க போடும் பொழுது வெளியில இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்க தோற்றம் அளிப்பீங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ ஆப்வியஸ்லி Dress அப்படின்றது சும்மா கிடையாது, நம்மளுடைய ஒரு ஒரு கேரக்டரை வெளிப்படுத்துறதா கூட வந்து இருக்கும். இன்னொரு ஒரு பக்கம் இந்த கலர் அப்படின்றதுமேவும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு பார்க்கும் பொழுது நீங்க வந்து என்ன மூடுல அன்னைக்கு இருக்கிறீங்க, இல்லை என்ன மாதிரி அவங்களுக்கு தோற்றம் அளிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சைக்காலஜிக்கலா சில பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும். அப்படி நீங்க சிவப்பு நிற ஆடையை அணிகிறீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப தைரியம் மிக்கவங்க அண்ட் உற்சாகம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றல், ஆர்வம், உற்சாகம்லாம் சிவப்பு நிறத்தை வந்துட்டு அதிகமா அணியக்கூடியவங்க கிட்ட இருக்கும், அதை வந்து கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்க நார்மலாவே எந்த கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கேரக்டர் உள்ள பர்சனா தான் நீங்க இருப்பீங்க. ஸோ சிவப்பு அதிகமா நீங்க விரும்பி போடுறீங்க அப்படின்னா ரொம்ப அப்படியே ஜோவியலா ஜாலியா இருக்கக்கூடிய ஒரு பர்சன் நீங்க. பட் சில சூழல்ல ஆக்கிரமிப்பு, மன அழுத்தத்தையும் அது உண்டாக்கக்கூடும். அந்த கலரே வந்துட்டு நம்மளுக்கு வந்து இப்ப ரெட்னாலே ஒரு டேஞ்சர் ஜோன் தான். சில நேரங்கள்ல அந்த மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கல் தாட்ஸ் நம்மளுக்கு வர்றதுக்கான சான்சஸும் இருக்கு சிவப்பு அணியும் பொழுது. Number two, orange. இந்த நிறத்தை விரும்பி ஒருத்தவங்க அணியிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு வேடிக்கை மனிதர்களா, அதாவது எப்பவுமே உற்சாகமா ஒரு ஒரு கிளவுன் மாதிரி எல்லாரையுமே ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் த்ரீ, மஞ்சள். மஞ்சள் நிறம் அதிகமா அணியக்கூடியவங்க ரொம்ப நம்பிக்கை படைத்தவர்களா இருப்பாங்க. அதாவது ஒரு விஷய ஒரு நம்பிக்கையானவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு வெளிப்பாடு பாக்குறவங்களுக்கு இருக்கும். அது அணியக்கூடியவங்களும் அந்த மாதிரியான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுவே ரொம்ப ஒரு அழுத்தமான மஞ்சள் கலர், ரொம்ப டார்க் மஞ்சளை வந்து விரும்புறவங்க வந்துட்டு ரொம்ப பதட்டமான மனநிலையோடையும் நிறைய நேரங்கள்ல விரக்தியோடையும் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நீல நிறம். இந்த நிறத்தை வந்து ரொம்ப விரும்பி அணியக்கூடியவங்க ரொம்ப அமைதியான மனநிலையில இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கலர் ஜென்ரலாவே மன அழுத்தத்தை குறைச்சு ரிலாக்ஸா வச்சுக்கும். கடைசியா பச்சை நிறம், மன அமைதி. அதாவது ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லாம் ஏன் இந்த பச்சை கலர் ட்ரெஸ் கொடுக்குறாங்க? ஒரு பதட்டம் இல்லாத அமைதியான சூழல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த பச்சை நிறத்தை விரும்பி அணியக்கூடியவங்க ரொம்ப அமைதியா படபடப்பு இல்லாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. So it goes in two ways. அதாவது அணியிறவங்களும் இந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க, அதை பாக்குறவங்களுக்கும் இந்த மனநிலை வந்து பிரதிபலிப்பாகும். அந்த கலர் நம்ம பார்க்கும் பொழுது அது ஒரு ஃபீல் நம்மளுக்கு அப்படிதான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் இந்த கலர் சைக்காலஜி. நீங்க ஒரு ஒரு இடத்துக்கு போகும்பொழுது இந்தந்த கலர் போட்டு போனா அது அது அந்தந்த இடத்துக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க பார்த்து பார்த்து அழகா போட்டு போனீங்கன்னா சில நேரங்கள்ல வந்துட்டு ஒரு விஷயத்த நீங்க பண்றதுக்கு முன்னாடியே உங்க அப்பியரன்ஸே வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்த சக்சஸ்ஃபுல்லா ஆக்கி கொடுத்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.